தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் 30ஆம் நாள் மறைவை ஒட்டி அவர் மோட்சமடைய விழுப்புரம் சிவன் கோவிலில் தேமுதிகவினர் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் அறிவுரையின் பேரில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 30ஆம் நாள் நினைவு நாளை ஒட்டி அவர் மோட்சம் அடைய வேண்டி விழுப்புரத்தில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் தேமுதிகவினர் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். நகர செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்வில் கேப்டன் மன்ற துணை செயலாளர் ராஜசந்திரசேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து, நகர தலைவர் டி.கே. சிவா, நகர துணை செயலாளர் வேம்பு மயிலப்பன், மாவட்ட பிரதிநிதி கண்ணபிரான் ஆனந்த், வழக்கறிஞர் அணி செயலாளர் பாலாஜி, நகர அணி நிர்வாகிகள் பே. கணேசன், செல்வா, கோபி, ரமணா, வெங்கடேசன், உதயா, போக்குவரத்து கழக நிர்வாகிகள் ரமேஷ், செந்தில், முருகதாஸ், சிவகுமார், வார்டு செயலாளர்கள் சண்முகம், குமார் என்கிற வெங்கடேசன், அன்பரசன், கிருபாநிதி, முருகன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் செய்தியாளர் ஆர். வசந்தகுமார்.